வந்தவாசி சுற்று வட்டார பகுதிகளில் பெஞ்சல் புயல் காரணமாக 500 ஏக்கருக்கு மேலாக விளை நிலங்கள் தண்ணீரில் மூழ்கி சேதம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த தொடர் கனமழையால் வந்தவாசி அடுத்த நல்லூர், செய்யாறு, காட்டேரி, நாவல்பாக்கம் உள்ளிட்ட பல கிராமங்களில் நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கிய மேலும் தொடர்ந்து வீசிய பலத்த காற்றால் பயிர்கள் மடிந்து சேதமாகின. விவசாயிகள் ஏக்கருக்கு சுமார் ரூபாய் 25,000 வீதம் செலவு செய்து உள்ளார்களாம். நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியதால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசு இழப்பீடாக வழங்கினால் மட்டுமே தங்களால் வாழ முடியும் என்றும் அரசு உடனடியாக இழப்பீடு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். விளை நிலங்கள் வெள்ளக்காடாக காட்சி அளிப்பதால் விவசாயிகளுக்கு மனவேதனை ஏற்படுத்தி உள்ளது.